வணக்கம். இந்திய தரப்பில் இப்போது உறுதிப்படுத்தல் வந்துள்ளது. இந்தியாவின் ட்ரோன்கள் பாகிஸ்தானுக்குள் நுழைந்தது அவர்களுக்கு கடுமையான சிக்கலை உருவாக்கத்தான் என்று. பாகிஸ்தானின் லாகூர் நகரில் தொடர்ச்சியான வெடிப்புகள் நடந்ததாக இப்போது ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவும் அதை உறுதிப்படுத்தியுள்ளது. வாகா எல்லைக்கு மிக அருகிலுள்ள லாகூர் நகரில் வால்டன் விமான தளத்திற்கு அருகில் இந்த பெரிய வெடிப்புகள் நடந்துள்ளன. நான்கு அல்லது ஐந்து முறை வெடிப்புகள் ஏற்பட்டதாக தகவல்கள் வருகின்றன. இந்தியாவின் ட்ரோன் தாக்குதல்களே அதற்கு காரணம் என்பது இப்போது பெருமளவில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பெரும் வெடிப்பு சத்தங்கள் கேட்டதும் சைரன்கள் ஒலித்துள்ளன. மக்கள் கூட்டமாக வெளியேறி ஓடினர் என்பதாக ராய்டர்ஸ் உள்ளிட்ட ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வால்டன் விமான தளத்திற்கு அருகிலுள்ள லாகூரின் கோபால் நகர், நசீராபாத் பகுதிகளில் வெடிவொலிகள் கேட்டதாக தற்போது செய்திகள் வருகின்றன. மக்கள் பீதியடைந்துள்ளார்கள் என்று செய்திகள் குறிப்பிடுகின்றன. பாகிஸ்தானின் ஏர் டிஃபென்ஸ் கமாண்ட் உள்ளிட்ட பல பகுதிகள் இந்த தாக்குதலில் சேதமடைந்துள்ளன என்று வெளிவரும் தகவல்களின் மூலம் அறிய முடிகிறது. பாகிஸ்தான் நிறுவியிருந்த ரடார் அமைப்புகளை இந்தியா அழித்துள்ளது. வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் இந்தியா செயலிழக்க செய்துள்ளது என்பதை தேசிய மற்றும் சர்வதேச ஊடகங்கள் இப்போது வெளியிட்டுள்ளன. நேற்றிரவு பாகிஸ்தான் இந்தியாவின் அமிர்தசரஸ் உள்ளிட்ட பல இடங்களை இலக்காக்கி ஏவுகணைகளை ஏவியிருந்தது. இந்தியாவின் ராணுவ முகாம்களை இலக்காக்கி ஏவுகணைகளை அனுப்பியிருந்தது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்தையும் திறம்பட தடுத்து நிறுத்தியுள்ளன. இப்போது தெளிவாகிறது இந்தியா பதிலடி கொடுக்க தயாராகிவிட்டது என்று. இன்று காலை இந்தியாவின் ஆயுதப்படைகளின் கடுமையான தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ஆளாகியுள்ளது. லாகூரில் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் பாகிஸ்தான் நடத்திய கடுமையான தாக்குதல்களுக்கு ஒரு வலுவான பதிலடியாக பாகிஸ்தானின் முக்கியமான இடங்களை இந்தியா தாக்கியுள்ளது. பாகிஸ்தானின் ரடார் அமைப்புகளை அழித்தது மட்டுமல்ல, அவர்களின் வான் பாதுகாப்பு அமைப்பை முழுமையாக செயலிழக்க செய்துள்ளது இந்தியா. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் தூதரகங்கள் இப்போது தங்கள் குடிமக்களுக்கு வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளன. ஏனெனில் இன்னும் கடுமையான தாக்குதல்கள் நடக்க வாய்ப்புள்ளது என்று கருதுகிறார்கள் அவர்கள். இந்திய ட்ரோன்களின் குழுவால் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ஆளாகியுள்ளது. முன்பு நாம் ஒரு வீடியோவில் சொன்னது போல் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்பை அழிப்பதே இந்த தாக்குதல்களின் நோக்கமாக இருந்திருக்க வேண்டும். ஒரே நேரத்தில் பல ட்ரோன்கள் பாகிஸ்தானுக்குள் நுழையும் போது அவற்றை தடுப்பதில் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தோல்வியடையும். அவர்களின் திறன் அதன் மூலம் குறையும். இந்தியாவின் தாக்குதல்களுக்கு இடையில் அங்கும் குண்டுவெடிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. விஷயங்கள் மிகவும் கடுமையாக மாறி வருகின்றன. பாகிஸ்தானை பொறுத்தவரை நாம் கடந்த நாட்களில் சொன்னது போல் எதுவும் முடிந்துவிடவில்லை. இது ஒரு தொடக்கம்தான். பாகிஸ்தானின் பழக்கம் நமக்கு தெரியும். நாம் தாக்கும் போது அவர்கள் பதிலடி கொடுக்க தயாராவார்கள். பதிலடி கொடுக்க முயற்சித்தால் மீண்டும் இந்தியாவின் பக்கமிருந்து வலுவான அடி விழும் என்பதை இந்தியா ஏற்கனவே அவர்களுக்கு எச்சரித்துள்ளது. அவர்கள் இந்தியாவை தாக்க முயற்சித்தால் அதைவிட பல மடங்கு வலுவான அடியை அவர்கள் எதிர்கொள்வார்கள். நமது பதிலடிகள் அனைத்தும் அவர்களின் மிக முக்கியமான இடங்களை இலக்காக்கியுள்ளன என்பதை கவனிக்க வேண்டும்.
இந்தியா இன்று மீண்டும் சொல்லியுள்ளது, நீங்கள் எங்களை ஒரு முழு அளவிலான போருக்கு தள்ள வேண்டாம், அடங்கிக் கொள்ளுங்கள் என்று இந்தியா எச்சரித்துள்ளது. ஆனால் பாகிஸ்தானின் ஈகோ ஒருபோதும் அவர்களை அதற்கு ஒப்புக்கொள்ள விடாது. தாங்கள் இந்தியாவை விட மேலே இருப்பதாக அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதை காட்டுவதற்காகவே அவர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அதனால் நீங்கள் நினைப்பது போல் அல்ல, நீங்கள் இந்தியாவை விட மேலே இல்லை, எப்போதும் வரவும் முடியாது என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க இந்தியாவும் தயாராக இருக்க வேண்டும். பாகிஸ்தான் போன்ற ஒரு நாட்டை அடக்குவதற்கு அவர்களை விட நாம் மேலே இருக்கிறோம் என்பதை உணர்த்தி கொண்டுதான் செய்ய வேண்டும். இந்திய துணைக்கண்டத்தில் நம்மை சவால் விட அவர்கள் தகுதியற்றவர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நாம் அவர்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த நினைவூட்டலால் மட்டுமே அவர்கள் அடங்குவார்கள். இந்தியாவை கிளறி பார்க்க போனால் அடி கடுமையாக கிடைக்கும் என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இது நமக்கு மட்டுமல்ல, பாகிஸ்தானின் இருப்புக்கே தேவையான ஒன்றாகும். ஏனென்றால் அவர்கள் இந்தியாவை சீண்டத் தொடங்கினால் இந்தியாவின் பதிலடியில் அங்குள்ள மக்களின் உயிர்களே ஆபத்தில் சிக்கும். அதன் பின்னர் குழந்தைகள், கர்ப்பிணிகள் என்று சொன்னால் எந்த பயனும் இல்லை. காரணம், இந்தியாவிலும் குழந்தைகள், பெண்களை கொன்றுள்ளார்கள் அவர்கள். அதற்கு பல மடங்காக பதிலடி கிடைக்கும் போது அவர்கள் அழுது எந்த பலனும் இல்லை. அத்தகைய சூழ்நிலைகளை தவிர்ப்பதே அனைவரும் செய்ய வேண்டிய ஒன்றாகும். பாகிஸ்தான் மட்டுமல்ல, நாம் பாகிஸ்தானுக்கு கொடுக்கும் இந்த அடி வங்கதேசம், மாலத்தீவு, நேபாளம் போன்ற நாடுகளுக்கும் ஒரு நினைவூட்டலாக அமைய வேண்டும். இந்தியாவுடன் சண்டை போட முயற்சித்தால் என்ன நடக்கும் என்பதற்கான நினைவூட்டலாக. எனவே இங்கு எந்த வகையான சமரசத்தையும் இந்தியா காட்டப்போவதில்லை. இந்தியாவின் ஆதிக்கத்தை இந்த பிராந்தியத்தில் உறுதிப்படுத்துவதற்கும் அது அவசியமாகும். பாகிஸ்தான் இனியும் பெரும்பாடுபடும் சாத்தியக்கூறுகள் தெரிகின்றன.